என்ன? அவர் வந்து கதவை திறந்து காலைல 11 மணிக்கு தரிசனம் தருவானா? அவன் நைட்டு விடிய விடிய கூத்தடிச்சிட்டு கொம்மால அடிச்சுட்டு சரக்கு அடிச்சுட்டு கவுந்தடிச்சு தூங்குவானா? அவர் வெளியில வந்து போயஸ் கார்டன்ல அவர் வெளியில வந்து தரிசனம் கொடுக்குற வரைக்கும் இவன் போய் நிப்பானா? ஐயோ தலைவா உன்னை பார்க்கணும்னு. ஏன்டா அவன் அவனுக்கு சோறு போட போறான், அவனாலே அவனுக்கு உலக ஒதுக்க போகுது, அவன் அவன் பிள்ளைக்கு பீஸ் கட்ட போறான், அவன் அவன் ரோடு போட்டு கொடுக்க போறான், அவன் அவனுக்கு பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்க போறான். நீங்க பாலாபிஷேகம் செய்கிற இந்த கூத்தாடிகள் இல்ல, நீங்கள் கட்டு விட்டு வைக்கிற இவன் இல்ல.
பொதுவாக நம்ம சேனலில் வந்து நம்ம யாரையும் மரியாதை இல்லாமல் ஒருமையில் பேசுகிறது கிடையாது. ஆனால் இவனை ஒருமையில் மட்டும்தான் பேசணும். ஏன்னா இவன் தலைவரையே மரியாதை இல்லாமல் ஒருமையில் பேசுகிறான். இவன் யாருன்னு கூட நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இருந்தாலும் அப்பப்போ இந்த மாதிரி ஏதாவது சர்ச்சையை கிளப்பி தலைவரை பற்றி பேசி மீடியாவில் வந்து பப்ளிசிட்டி ஆயிடுறானுங்க. இவன் வந்து சமீபத்திய ஒரு மேடையில் என்ன பேசுகிறான் அப்படின்னா, தலைவர் வீட்டு வாசல் முன்னாடி, அதாவது போயஸ் கார்டன் முன்னாடி எல்லாரும் குவியிறாங்களாம். அவன் நைட்டு ஃபுல்லாக சரக்கு அடிச்சுட்டு காலையில் வந்து கேட்டை நீக்கி தரிசனம் கொடுப்பான். அவனை பார்க்குறதுக்கு அத்தனை பேர் குவியிறீங்க, அவனா அவனுக்கு சோறு போடுறான், அவனாலேயா அவனுக்கு ஒலை கொதிக்குது, அவனாலேயா அவன் பிள்ளைங்க படிக்கிறாங்க, ஃபீஸ் கட்டுறது அவனாக கட்டுறான், இவன் ஆ ஊன்னு மரியாதை இல்லாமல் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசுகிறான் இந்த டோல் முருகன். சரி, அப்போ நீயா ஃபீஸ் கட்டுற, நீயா படிக்க வைக்கிற, நீயா எல்லாத்துக்கும் சோறு போடுற, ரசிகர்களுக்கு அவரை பிடிக்குது, அவங்க போய் பார்க்குறாங்க, அவங்க போய் கொண்டாடுறாங்க, அதில் உனக்கு என்ன பிரச்சனை இருக்குது? அவங்க சந்தோஷமாக இருக்காங்கன்னா நீ ஏன் அதில் வயிறெறிஞ்சு சாவுற? உனக்கு இதெல்லாம் கிடைக்கலையே அப்படின்னு வருத்தமாக இருக்கா? அது மட்டும் இல்லாமல் கூத்தாடி பயிலுக, கூத்தாடி அவன் இவன் அப்படின்னு மரியாதை இல்லாமல் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசுகிறான் இவன். இவனே ஒரு படத்தில் நடிச்சிருக்கான். அப்போ இவனையே இவன் சொல்லிக்க வேண்டியதானே? இவன் ஒரு படத்தில் நடிச்சிருக்கான், அது என்ன படம்லாம் யாருக்கும் தெரியாது. அந்த வீடியோக்களை சோசியல் மீடியாக்களில் இப்போ கட் பண்ணி நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. இவன் என்னமோ யோக்கிய சிகாமணி மாதிரி, இவன் தமிழ் சமூகம் வந்து அப்படியே கெட்டு குட்டிச்சோறாக போய் கிடக்கிற மாதிரி, இவனுங்களால தான் தமிழ் சமூகம் கெட்டு குட்டிச்சோறாக போய் கிடக்கு. அதை பேசுகிறதுக்கு இவனுங்களுக்கு துப்பு இல்லை. ஆனால் நடிகர்களால் கெட்டு போச்சான். எல்லார் வீட்டு வாசல் முன்னாடியும் போய் நிற்கிறாங்கன்னா அவங்க சந்தோஷப்படுறாங்க, அதில் என்ன உனக்கு பிரச்சனை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. ஆனால் இவனுக்கு அதுக்கெலாம் பதில் தெரியாது. இவன் வந்து பப்ளிசிட்டி ஆகணுன்னா தலைவரை போல் யாராவது நம்ம வந்து விமர்சனம் பண்ணணும். அதுவும் இந்த மாதிரி ஒருமையில் விமர்சனம் பண்ணால் அது வந்து உடனடியாக பற்றிக்கும், எல்லா டிவிலையும் அதை தான் நியூஸாக போடுவாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக தான் பேசுகிறானுங்க. இவன் வேற ஒரு அரசியல் கட்சி தலைவராம். அரசியல் கட்சி அரசியலில் இருக்கிறதுக்கே இவனுக்கெல்லாம் தகுதி இல்லாத ஒரு ஆள். தமிழ்நாட்டுக்கு தலைவர் Rajinikanth அவர்கள் செஞ்சதில் ஒரே 1% இவன் செஞ்சுருப்பானா? உடனே தமிழ்நாட்டுக்கு Rajini என்ன செஞ்சார் அப்படின்னு பேசுவானுங்க. அது என்ன செஞ்சார் அப்படிங்கிறத சோசியல் மீடியாக்களில் தேடி பாருங்கள், கூகுளில் தேடி பாருங்கள், அது தெரியும். நம்ம சேனலில் கூட ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கோம் தலைவர் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத.
ஆனால் இவனுங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு தான் பேசுகிறானுங்களா அல்லது தெரியாமையே முட்டாள்தனமாக பேசிகிட்டு இருக்கானுங்களா அப்படின்னு நமக்கு புரியலை. இவனுங்களை யாருக்கும் தெரியாமல் இருக்குது, அதனால் தலைவரை பற்றி பேசுனா நம்ம பப்ளிசிட்டி ஆகலாம், வெளியில் தெரியும் அப்படின்னு பேசுகிறானுங்க. ஆனால் இப்படி பேசிட்டு தலைவரையே ஒருமையில் பேசிட்டு வெளியே எங்கேயாவது தலைவர் ரசிகர்கள்ட்ட சிக்கினானுங்கன்னா அப்போ தெரியும்.